வந்தாங்க. இன்னைக்கு 20 சவரன் நகை போட்டு நீ பொண்ணு கட்டின்னு வர, உன் வீட்டுல ஒரு 5 பேர் இருக்கிறாங்க, நீ எல்லாத்தையும் பாக்குற. அப்போ ஒரு அரசியல்வாதி பார்க்க மாட்டானா? இதெல்லாம் சிந்திக்கணும். ஒரு விவசாய மக்கள் சிந்திக்கணும், ஒரு சாதாரண ஒரு குடிமக்கள் இதெல்லாம் சிந்திக்கணும். சிந்திச்சு பார்த்து நம்ம வாக்களிக்கணும். எதுவுமே கடைசி வரைக்கும் நம்ம ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு, இப்ப எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, இப்ப எம்பி எலெக்ஷன் வருது, காசு வாங்கின்னு நம்ம ஓட்டு போட்டோம்னா நாளைக்கு நம்ம வீட்டு தெருவுல குழாயில தண்ணி வரல, அது வரலன்னு அவங்க கிட்ட கேள்வி, நீ சும்மா ஓட்டு போட்ட, காசு வாங்கி தானே ஓட்டு போட்ட அப்படிதானே கேட்பாங்க. அதே நீ வாங்குற, ஏன் நம்ம வீட்டுல தொடப்பு கிடக்குது, புளியே முறத்தால அடிச்ச பரம்பரை நம்ம வீர பெண்மணி சேர்த்துங்க. இவன் கொடுக்குற 500 ரூபாய் 300 ரூபாய் தான் நம்ம காலம் பூரா இது பண்ண முடியும். ஒரு பொம்பளை நினைச்சா இன்னைக்கு 1000 ரூபாய் சம்பாதிப்பாங்க. சொல்றேன், நீ 1000 ரூபாய் கொடு, 1000 ரூபாய் கொடுக்குற, அன்னைக்கு நீ வாக்குறுதி என்ன கொடுத்த? தகுதி உள்ள பெண்களுக்கு மட்டும்தான் நான் வந்து 1000 ரூபாய் கொடுப்பேன், தகுதி இல்லாத பெண்களுக்கு 1000 ரூபாய் கிடையாது. நான் வாக்குறுதி கொடுத்தேன். ஏன் அது மாதிரி திட்டத்தை கொண்டு வந்த? பால் விலை குறைக்கிறேன், சிலிண்டர் விலை 100 ரூபாய் மானியம் போடுறேன்டா, இப்ப 500 ரூபாய் குறைக்கணும். எந்த திட்டத்தை வச்சு நீ 500 ரூபாய் மானியம் தரேன்ற? யாரோட திட்டம் அது? இதெல்லாம் யோசிக்கணும் நைனா. யோசிச்சு மக்கள் என்னைக்கு திருந்துறாங்களோ அப்பதான் இந்த நாடு முன்னேறும், இந்த நாட்டு மக்களும் முன்னேற முடியும். இல்லைன்னா ஒண்ணு இந்த வாய்ப்பே கிடையாது. ஆமா, குடுக்குறியா, அததான் சொல்றேன் நானு. எவன் எத்தனை வந்தாலும் தேர்த்தணும் பூச்சி. ஒரு ஒரு பகுதியில இத ஒரு கிராமத்துல இதை செஞ்சு பாருங்க, மறு கிராமத்துல அந்த ஊர்ல செஞ்சாங்கடா பண்ணாங்க அப்படின்னு எல்லா பக்கமும் எடுப்பாங்க பாரு. ஓட்டத்தை புடிப்பானுவ, துரத்தி அடிக்கணும். அன்னைக்கு உனக்கு திருட்டு ரயில் ஏறி வர்றதுக்கே பணம் இல்லாத தானே வந்த நீ. உன் பேர் என்ன? உன் பேரு தட்சிணாமூர்த்தி. நீ அண்ணா கிட்ட இருந்து நீ எப்படி திருட்டு ரயில் ஏறி ஓடியாந்தியோ அதே மாதிரி அண்ணா கிட்ட இருந்து கட்சி திருடினீங்க. உண்மையான கட்சியா நீங்க வந்தீங்க. நீங்க ஒரு ஒரு வீதி வீதி வீதியா விளக்கு புடிச்சு மக்கள் கிட்ட பேசிய கட்சி ஆரம்பிச்சீங்க. அண்ணா கிட்ட இருந்து திருடின்னு தானே வந்தீங்க. இன்னைக்கு எடப்பாடி எப்படி வந்தாரு? அம்மா சேர்த்தது சசிகலா காலில் கீழே ஊந்து பதவி பெற்றாரு. யாருக்குமே தெரியாதா? தெரியாதா? உன் கூட பிறந்த அண்ணன் தம்பி நீ போட்டு தள்ளிட்ட, உனக்கு எல்லாமே வேணும்னு பொம்பளைங்க அப்படி பேசுறாங்க. சொல்லு, இன்னைக்கு கீழே காலில் ஊந்து சசிகலா காலில் ஊந்து பதவி பெற்று நீ வந்துட்டீங்கன்னா எல்லாம் பண்ணிடுவே நீ. இதெல்லாம் பேசணும். சொல்லு இப்ப.
கொடநாடு கொலை வழக்கு எடுத்தாங்கன்னா பூரா பேர் உள்ள போடுவானுங்க. கொடநாடு கொலை வழக்கு இப்ப எடுத்தாங்கன்னா கண்டனார் பணம் பூரா எங்க இருக்குதுன்னு எடுத்தாங்கன்னா இப்ப எடப்பாடி முதலமைச்சர் கிடையாது, வெங்காயம் கிடையாது, பூரா பேரும் மக்களுக்கு தெள்ள தெளிவா வந்துடும். அதான் மறைஞ்சு போகுது. ஒரு பிரச்சனை வந்ததும் இன்னொரு பிரச்சனை அப்படியே மறைஞ்சு போகுது. அப்புறம் என்ன செய்ய முடியும்? மக்களுக்கு வந்து மக்கள் நல்லவங்க தான் இருந்தாலும் கெடுக்கிறது இவங்க தான். அதான் சொல்றேன், கெடுக்கிறது இவங்க தான். என்ன செய்யறது?